ஸ்ரீ குருபியோ நமஹ. ராமகிருஷ்ண ஹரி. நவகிரக ஸ்தலங்களில் சந்திரனுக்கான ஸ்தலம் திங்களூர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாறுலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் இருக்குது. மூலவர் கைலாசநாத சுவாமி, அம்பாள் பெரியநாயகி. இந்த கோவில் வந்து கும்பாபிஷேகமாகி 8 மாதம்தான் ஆகுது. இந்த ஸ்தலம் ஒரு தேவார வைப்பு ஸ்தலம்னு சொல்லப்படுறது. திருநாவுக்கரசரும் சுந்தரும் தன்னோட பதிகங்களில் திங்களூரை பற்றி பாடியிருக்காங்க. 63 நாயன்மார்களில் அப்பூதி அடிகள் அவதாரம் பண்ண ஸ்தலங்கிற பெருமையும் திங்களூருக்கு உண்டு. நவகிரக ஸ்தலங்களில் ரெண்டாவதாக இருக்கக்கூடியது திங்களூர், சந்திரனுக்கானது. புராண கதைகளில் இந்த கதை எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். தக்ஷன் தன்னுடைய 27 பெண்களை, தன்னுடைய புத்திரிகளை சந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறார். 27 பேரையும் சமமாக பார்க்க வேண்டியிருக்க சந்திரன் ரோகிணியை மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக நடத்துகிறார். அவர்கிட்ட மட்டும் பிரியமாக இருக்கார். 26 மனைவிகளுக்கும் இது பிடிக்காததுனால அப்பா தக்ஷன் கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லி வருத்தப்படுறாங்க. தக்ஷன் உடனே சந்திரனை வந்து நீ வந்து எங்கள் எல்லாரையும் சமமாக பார்க்காம இருக்கிறதுனால, எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் கேட்காதனால, உன்னோட அழகு மேலே இருக்கிற கர்வத்தினால தானே இப்படி பண்ணுற, உன் அழகு குறைய ஆரம்பிக்கட்டும், நீ எல்லா கலைகளையும் இழந்துருவ, உன் முகத்தில் இருந்த கலை எல்லாமே மங்கும்படி அவருக்கு சாபம் கொடுக்குறார். இட்ட சாபம் நீங்கிறதுக்கு சந்திர பகவான் நீண்ட காலம் தபசு பண்ணுறார் இந்த ஸ்தலத்தில். இந்த 27 பெண்களும் தன்னுடைய தவறை உணர்ந்து சந்திரனுக்கு இப்பேற்பட்ட சாபம் கிடச்சி தேய ஆரம்பிச்சிட்டார். அதனால் தபசு பண்ணுறான். இதனால் இந்த இடத்துல ஒரு தீர்த்தமும் தன் பேர்லேயே சந்திரன் உண்டாக்கி சுவாமியை பூஜை பண்ண ஆரம்பித்தார். பங்குனி மாதம் தன்னைக்கு ஒரு நாள் இறைவன் இவருக்கு காட்சி கொடுக்குறார். சிவபெருமான் காட்சி கொடுத்து அன்னைக்கு
அவர் சாபத்தை நீக்கி அவருக்கு சிரசுலையும் இடம் கொடுக்குறார்.
சந்திரனுடைய சாபம் நீங்கினதுனால இந்த ஸ்தலத்துக்கு சந்திரனுடைய முழு பவர் இருக்குது. இந்த ஸ்தலத்தில் யார் போய் தரிசனம் பண்ணினாலும் சந்திர தோஷத்தினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். சந்திரனுக்கு இந்த ஸ்தலத்தில் இருக்கிற இறைவனை வேண்டி தன்னுடைய சாபமே நீங்கினதுனால இந்த ஸ்தல சந்திரனுக்குரிய ஸ்தலமாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பகவானுடைய ஒளி மூலவர் கைலாசநாதருடைய திருமேனியில் படுறதை பார்க்கலாம். பங்குனி மாதம் பௌர்ணமி தினத்தில் கைலாசநாதருக்கும் அம்பாள் பெரிய நாயகிக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுறது. இந்த ஸ்தலத்தில் சந்திர பகவானுக்கு தனி சன்னதியும் இருக்குது. இந்த ஸ்தலத்தில் இருக்கிற சந்திர தீர்த்தத்தில் நீராடி இறைவன் மற்றும் அந்த சன்னதியில் இருக்கக்கூடிய காட்சி தரக்கூடிய சந்திரனை அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி நெய் விளக்கு ஏற்றி வழிபடும் போது சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தியாகுது. இங்கே இன்னொரு அற்புதமான கதை இருக்குது. திங்களூர் ஸ்தலத்தில் அப்பூதி அடிகள்னு ஒருத்தர் வாழ்ந்துன்னு வந்தார். சிவனடியாராக இருந்தார். இவர் திருநாவுக்கரசர்கிட்ட ரொம்ப ஈடுபாடு மிகுதியாக இருந்ததுனால அவரோட பேரில் நற்பணிகள் நிறையா செஞ்சுட்டு இருந்தார். அவரோட பேரில் பாடசாலை, கோசாலை, தர்மசாலை, தண்ணீர் பந்தல், அன்னசாலை இப்படி நிறையா பண்ணிகிட்டு இருந்தார். இது திருநாவுக்கரசருக்கே தெரியாது. ஒரு நாள் எதேர்ச்சியாக திங்களூருக்கு திருநாவுக்கரசர் வரும்பொழுது தன் பேரில் இவ்வளோ விஷயங்கள் யார் பண்ணுறதுங்கிறது அவருக்கு புரியாமல் இருந்தது. அப்போ அப்பூதி அடிகள் தான் இதை செய்கிறார் அப்படின்னு அவர் வீட்டுக்கு போய் சாப்பிட்றதுக்கு திருநாவுக்கரசர் போகிறார். அப்பூதியடிகள் ரொம்ப சந்தோஷத்தோடு திருநாவுக்கரசரை வரவேற்றார்.
தோட்டத்துக்கு போய் சாப்பிட்றதுக்கு வாழை இலை பறிக்கும்படி தன்னுடைய பையன்கிட்ட சொல்கிறார். அந்த பையன் போய் அப்பூதியடிகளுக்காகவும் திருநாவுக்கரசருக்காகவும் வாழை இலை பறிக்கிறதுக்கு போகும்போது பாம்பு கடிச்சு அந்த குழந்தை இறந்து போய்ட்றான். பையன் இறந்து போனதை சொன்னால் அவர் வந்து சாப்பிடாம போயிடுவார் அப்படிங்கிறதுனால சொல்லாமல் மறைச்சிடுறார். அதை மறைச்சிட்டு உணவு பரிமாறிடுறார். இவர் என்ன பண்ணுறார், நீ வந்து சாப்பிட்றதுக்கு உன்னோட மகனை கூப்பிடு அப்படின்னு சொல்லும்போது அப்போ சொல்கிறார், ரொம்ப மனசு நொந்து போய் என் மகன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார், வேறு வழி இல்லாமல். உடனே அப்பர் சுவாமிகள் வந்து ஒன்று கொலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு பதிகத்தை பாடினார். பதிகத்தை பாடி முடித்த உடனே இறந்த சிறுவன் உறக்கத்திலேருந்து எழுந்துன்னு வந்த மாதிரி திரும்ப வந்துட்டான். இந்த அற்புதமான நிகழ்வு நடந்த ஸ்தலம் திங்களூர் தான். இங்கே திருநாவுக்கரசர் பாடிய பாடல்கள் வந்து பத்துமே விடம் தீர்த்த திருப்பதிகம் அப்படின்னு போற்றப்படுறது.
நிறையா பேருக்கு ஏதாவது சில புதுசான விஷயங்கள் ஆரம்பிக்கும் போது தடைகள் வரலாம். ஒரு வேலை கிடைக்கிறதோ, இல்லை கல்யாணம் பண்ணுறதுலையோ, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யும்போது தடைகள் வரலாம். அதுக்கு சந்திரன் ஜாதகத்தில் சரியான அமைப்பு இல்லாதது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது சந்திரன் ஸ்தலத்துக்கு வந்து 10 விளக்கு ஏற்றி வழிபட்டோன்னா எல்லா விதமான தடையும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் வீக்காக தான் இருக்கும். ஏன்னா விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சம். நீச்சம் அப்படின்னா பலம் இழந்த நிலையில் இருப்பார் சந்திரன். அதனால விருச்சிக ராசிக்காரங்க எல்லாமே எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சந்திரன் ஸ்தலத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இதையும் தவிர பரணி, மகம், கேட்டை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வருஷத்துக்கு ஒரு தடவையாவது சந்திரன் ஸ்தலத்துக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணின்னு போகிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயமும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சந்திரன் ஸ்தலத்துக்கு எந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போகிறது ரொம்ப சிறப்பு. எந்த ஒரு நவகிரக ஸ்தலமாக இருந்தாலும் அந்த நவகிரக நாயகரை விட வலிமையான ஒரு கடவுள்னா அல்டிமேட் காடான சிவபெருமான் தான். சிவபெருமான் தான் சந்திரனுக்கே தோஷத்தை நீக்கினார். அதனால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது சிவபெருமானை தரிசனம் பண்ணுறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம் அந்த இடத்துல. சில மூல நூல்களில் சித்திரை நட்சத்திரத்தில் திங்கக்கிழமை அன்னைக்கு, அதாவது சித்திரையும் திங்கக்கிழமையும் சேர்ந்து வர நாளில் பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே சந்திரன் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்களை செய்யறதில்லை, லைஃப்பில் வந்து பிரச்சனைகளை கொடுக்குறாரு அப்படிங்கிறது சொல்லப்படுறது. அதனால் சித்திரை நட்சத்திரத்தில் திங்கக்கிழமையில் நீங்கள் பிறந்திருந்தா கண்டிப்பாக சந்திர பகவானை தரிசனம் பண்ணுறதுக்கு திங்களூருக்கு வருஷா வருஷமாவது வரணும். இதெல்லாம் முக்கியமான விஷயம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்களோ அப்போல்லாம் சந்திர பகவானை தரிசனம் பண்ணுறதுக்கு வரணும். சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். மனோகாரகன் சந்திரன். மனசு ரீதியாக முடிவெடுக்க முடியாமல் சில பேர் சிரமப்படுறது, அப்புறம் ஆட்டிசமான குழந்தைகள் பிறக்கிறது, அப்புறம் தண்ணியில் கண்டம் ஏற்பட்டு இறந்து போகிறவங்க வீட்டில் யாராவது இருந்திருந்தாங்கன்னா அவங்க வீட்டிலலாம் சந்திரன் வந்து சந்திர கர்மா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து சந்திர கர்மா இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த கோவிலுக்கு வரலாம். இதையும் தவிர சந்திரனுக்கு நல்ல ஒரு பிரீத்தியான விஷயம் என்ன அப்படின்னா,
மாதம் மாதம் அமாவாசைக்கு அடுத்தது வர மூணாவது நாள் சந்திர தரிசனம். அன்றைக்கி தான் வந்து பித்தா பிறை சூடின்னு சிவபெருமானை நம்ம சொல்கிறோம். அதனால் பிறையை எடுத்து தேய்ந்த சந்திரன் எடுத்து சிவபெருமான் சூடிண்டு சாபத்திலேருந்து விமோச்சனம் கொடுத்து தன் சிரசிலேயே இடம் கொடுத்தார் சிவபெருமான். அதனால் அந்த நாளில் சந்திர தரிசனம் பண்ணி நமக்கு என்ன ஆசையோ அதை சொல்லி நமஸ்காரம் பண்ணினாலே சீக்கிரமாக அந்த ஆசை நிறைவேறும்னு சொல்லப்படுறது. அதுக்கப்புறம் பௌர்ணமி பூஜை. ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமியும் பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு தான். ஆனால் ஒவ்வொரு மாதம் பௌர்ணமிலையும் விரதம் இருந்து பால் பாயசம் பண்ணி ராத்திரி சந்திர தரிசனம் பண்ணிவிட்டு சந்திரனுக்கு பால் பாயசத்தை நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பால் பாயசத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிக்கிறது ரொம்ப விசேஷம். திங்களூர் அவசியமாக வந்து ஒரு 10 விளக்கு ஏற்றி வச்சா தொழில் விருத்தி, மனசு சம்பந்தமான பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது எல்லாமே தீரும்னு சொல்லப்படுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்பணம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.